Welcome to StoryLeaf. வருஷ நாட்டு ஜமீன் கதை அத்தியாயம் 26. எட்டாம் திருநாளும் அதுவுமா அங்கே வந்து சேர்ந்தது ஒரு வெள்ளைக்கழுகு. நம்ம ஜமீன்தார் சாமியப்ப நாயக்கருக்கும் செங்கமலத்துக்கும் கெட்ட சகனம்னு சொல்லத்தான் வேணும். அந்த வெள்ளைக்கழுகு வேற யாரும் இல்லை, ஈஸ்ட் இந்தியா கம்பெனியோட தென்மண்டல நிர்வாகஸ்தர் பார்க்கர் துரை தன்னோட ஏஜெண்டுகளோட தெப்பம்பட்டி அரண்மனைக்கு வந்து சேர்ந்தார். பார்க்கர் துரையை பார்த்ததுமே நம்ம ஜமீன்தார் திகைச்சு போனதுக்கு காரணம் இருந்துச்சு. சமயம் கிடைச்சப்பெல்லாம் ரெண்டு பேருமே சென்னப்பட்டணத்தில் செய்த காம காளியாட்டங்கள் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. அதுவும் இல்லாமல் அந்த சகாயனத்தில் நம்ம ஜமீன்தார் ஈஸ்ட் இந்தியா கம்பெனியில் நிறைய கடன் வாங்கியிருந்தார். கடன் உடனே வாங்கி உடம்பை தேர்த்து கடன்காரன் வந்தால் நெஞ்ச காட்டுன்னு வெள்ளைக்காரங்கிட்ட ஜவேஜையை காட்ட முடியுமா? பார்க்கர் துரை காரியத்தில் கண்ணா இருந்தது. கம்பெனி இதுக்கு மேலே உங்களுக்கு கடன் கொடுக்க முடியாது, கம்பெனிக்கு கட்ட வேண்டிய காசு பணத்தை கணக்கு பார்த்து வட்டியோட கட்ட வேண்டும்னு சொன்னார். ஜமீன்தார் பழக்க தோஷத்தில் கோபமாக எதுவும் பேசி போடுவாருன்னு வேலுச்சாமி நாயக்கர் தான் பயந்துக்கிட்டே இருந்தார். வேலுச்சாமி நாயக்கர் துறையை சமாளித்து, இப்போதைக்கு ஜமீனோட நிலங்க மழை தண்ணி இல்லாமல் தரிசாக இருக்குது, குடிமக்களும் வரி கட்டாமல் பணத்துக்கு தவிச்சிட்டு இருக்காங்க, அதனால் அடுத்த வருஷம் கண்டிப்பாக வட்டி முதலமாக சேர்த்து கட்டி போடுவோம்னு சொன்னார். துரையோட மனசு கோணாமல் நைச்சியமாக பேசிக்கிட்டு இருந்தார். அது மட்டும் இல்லாமல் துரைக்கு எது பிடிக்கும் எது பிடிக்காதுன்னு அவருக்கு நல்லா தெரிஞ்சதால் மத்தியான விருந்தில் வெள்ளைக்காரனை அசத்தி போட்டார் வேலுச்சாமி நாயக்கர். எல்லாம் முடிஞ்ச பிறகு பார்க்கர் துரை இரவு களியாட்டங்கள் எதுவும் இருக்கின்றதான்னு கண்ணடிச்சுக்கிட்டே கேட்டார். நம்ம ஜமீன்தாரோட நாக்கில் சனி உட்கார்ந்துருக்கானே, சும்மா இருக்க மாட்டாம துரையவர்களே, இன்னைக்கு ஒரு நாட்டிய நாடகத்தை மனசு குளிர பார்க்க போறோம்னு சொன்னார். உடனே பார்க்கர், எது சுயராஜ்யம் வேண்டும் என்று கிளர்ச்சி செய்கிறார்களே அந்த நாடகமானு அதிர்ச்சியாக கேட்டார். இல்லை துரை அவர்களே, இது மொத்தமும் பெண்களே நடத்துகின்ற நாட்டிய நாடகம்னு அபிநயத்தோட சொன்னார் ஜமீன்தார். அதான பார்த்தேன். உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? திருநெல்வேலி சீமையில் சில சுதேசிகள் கட்டபொம்மு நாடகத்தை மேடையில் போட்டு எங்கள் பிரிட்டிஷாருக்கு எதிராக கிளர்ச்சி செய்ய மக்களை தூண்டியிருக்கிறார்கள். எங்கள் கலெக்டர் சும்மா பார்த்து கொண்டிருப்பாரா? நாடகத்தில் நடித்தவர்களையும் வேடிக்கை பார்த்தவர்களையும் கூட தூக்கி கொண்டு போய் சிறையில் போட்டுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கெக்கேன்னு வில்லத்தனமாக சிரிச்சாரு பார்க்கர் துரை. ஜமீன்தாருக்கு கோபம் வரத்தான் செஞ்சது. கட்டபொம்மன் பாட்ட முறையாச்சே. வேலுச்சாமி நாயக்கர் தான் கண்ணாலே ஜமீன்தாரை சமாதானப்படுத்தி பார்க்கர் துரையை பார்த்து இப்படி சொன்னார். எங்கள் ஊர்லேயும் சில ஜனங்க ஊரான் ஊரான் தோட்டத்தில் ஒருத்தன் போட்டான் வெள்ளரிக்காய், காசுக்கு ரெண்டு விற்க சொல்லி காகிதம் போட்டான் வெள்ளைக்காரன்னு உங்கள் வியாபார தந்திரத்தை கேலி செஞ்சு பாடுவாங்க. ஆனால் நாங்கள் எங்கள் அதிகாரத்தை காட்டி அவங்கள அடக்கி வச்சிருவோம். உங்கள் வியாபாரம் அமோகம் நடக்கும் துரை. சபாஸ் சபாஸ். கட்டபொம்மு நாடகத்தில் நடித்த அந்த கட்டபொம்முவை உண்மையாகவே அதே மேடையில் தூக்கு போட வேண்டும் என்று எங்கள் கலெக்டருக்கு கடிதம் எழுதியிருக்கிறேன். திரும்பவும் மூச்சு அடைச்சி சிரித்தது அந்த வெள்ளக்கழகு. துரை ரொம்பவும் குரூரமான ஆளுன்னு கணக்கு போட்டார் வேலுச்சாமி நாயக்கர். கடன் சுமையை தாங்கிக்கிட்டு இருந்த ஜமீன்தார் எதிர்த்து பேச திராணி இல்லாமல் உட்காந்துக்கிட்டு இருந்தார். அதே நேரத்தில் துரையை திருப்திப்படுத்தி அனுப்பி வச்சிடணும்னு கண்ணா இருந்தார். ராத்திரி ஜம்பளிபுத்தூர் கதலி நரசிங்க பெருமாள் கோயிலுக்கு வந்து சேர்ந்தாங்க. குத்து விளக்கு, சரவிளக்கு, தூண்டாமணி விளக்கு இப்படி அங்கங்கே பளிச்சுன்னு ஒரு ஒளியோட்டமாக இருந்துச்சு.
1.5 அடி கல் மேடையில் நிறைய திரையை இழுத்து பிடிச்சு கட்டியிருந்தாங்க. திரைத்துணியில் ஆதிசேஷன் மேல் சயனப்பெருமாள் தூங்கிட்டு இருந்தார். கோமளவல்லி திரைக்கு பின்னாலிருந்து உருண்டு ஓடி வந்து ஜமீன்தாரையும் பார்க்கத்துறையையும் குனிஞ்சும் குனிய முடியாமையும் கும்பிட்டு வாய் அகலமாக திறந்து சிரிச்சான். ஜமீன்தாரோட காதில் துரை என்னவோ சொன்னதுமே ரெண்டு பேரும் வெடிச்சிருப்பி சிரிச்சாங்க. பந்தல் பூராவும் உட்கார இடம் இல்லாமல் தவிச்சுக்கிட்டு இருந்த ஜனங்க வெள்ளத்துறையவே பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. நாட்டிய நாடகம் ஆரம்பமாச்சு. சாகித்யம், சங்கீதம், நடிப்பு, நாட்டியம் இப்படி நாலும் ஒன்று சேர்ந்து கிடைக்கிற கலையும் சுகமும் இருக்கே, அடடா, வெள்ளைக்காரங்களுக்கு இப்போவும் அதிசயமாக தான் இருக்குது. நாட்டிய நாடகங்களில் பாகவத மேள நாடகமும் குறவஞ்சி நாடகமும் தான் முக்கியமானது. பாகவத மேள நாட்டிய நாடகத்தில் எப்போதுமே பக்தியை பெருக செய்கிற புராண சம்பந்தமான கதைக்களங்களை தான் நாடகமாக ஆடுவாங்க. ஆண்டாள் மனுஷ பையன்களை கூட திரும்பி பார்க்காம சின்ன வயசுலேயே எப்படி ரெங்கநாதரை கல்யாணம் செய்துக்கிட்டான்னு நாடகம். தோத்திர பாட்டு முடிஞ்சதும் கோணங்கி வேஷம் கட்டின ஒரு பொண்ணு மேடைக்கு வந்து காம்போஜி ராகத்தில் நகைச்சுவையை பாடி ஆடி அத்தனை பேர் கவனத்தையும் மேடை பக்கமாக திருப்பினான். திடீர்னு சனங்க கைத்தன சத்தனத்தை கேட்டு ஜமீன்தாரும் பார்க்கத்துறையும் மேடையை பார்த்தாங்க. ஆண்டாள் வேஷத்தில் அந்த தங்கச்சிலை செங்கமலம் அந்த தீப வெளிச்சத்தில் உடம்பெல்லாம் தங்கமாக மின்னுச்சு. பிரகாசமான கண்ணு, பெரிய கொண்டை, கழுத்தில் பெரிய மாலை, ஒரு கையில் கிளி, பொண்ணுகளே பிரயாசப்படுற அழகு. அவளை சுற்றி தோழிகள். திருமாலை பார்க்கணும், அவருக்கு ஏற்ற அடிமையாக இருக்கணும்னு உருகி பாடுனா ஆண்டாள். ஜமீன்தாரும் பார்க்கர் துரையும் செங்கமலத்தோட சாரீரத்தை கவனிக்காம சரீரத்தையே பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அபிநயம் பிடிச்சு அடவு கட்டி ஆடுறப்போ அவளோட மார்பு அசைவில் இவங்களுக்கு சபலம் உருக ஆரம்பிச்சது. செங்கமலம் மாலையை எடுத்து திருமாலுக்கு போடும்போது ஜமீன்தாரும் பார்க்கர் துரையும் மானசீகமாக தங்களை திருமால் அவதாரமாக நினச்சிக்கிட்டாங்க. நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டெழுந்தோம் மலரிட்டு நாம் முடியும் செய்யாதன செய்யும் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உய்யுமான் ரெண்ணி ஒந்தேலோ ரொம்பவாயே அப்படின்னு பாட ஆரம்பிச்சா செங்கமலம். பார்க்கர் தனக்கு அர்த்தம் புரியலைனாலும் சொர்க்கத்தில் மிதக்க ஆரம்பிச்சார். பொன்னாசக்காரனுக்கு குருவும் உறவும் இல்லை, பொன்னாசக்காரனுக்கு பயமும் வெக்கமும் இல்லைன்னு சொல்கிறது சரியா போச்சு. பார்க்கர் துரை நம்ம ஜமீன்தார்கிட்ட எனக்கு செங்கமலம் வேணும், இன்னிக்கே வேணும், அந்த பழத்தின் சுவை இன்னிக்கே எனக்கு தெரியணும்னு இங்கிலீஷில் கேட்டார். நாடகம் முடிஞ்சது. தினமும் நாவற் பழத்தை சாப்பிட்ற குரங்கோட இதயம் எவ்வளவு சுவையாக இருக்கும், அந்த குரங்கோட இதயம் இன்றைக்கே வேணும்னு பெண் முதலை ஆண் முதலைகிட்ட கேட்டுச்சான். அந்த ஆண் முதலை மாதிரி நம்ம ஜமீன்தார் பெரிய இக்கட்டான நிலைமையில இருந்தார். செங்கமலத்தோட பிரேமைக்காக உருகி தவம் இருக்கிற ஜமீன்தாருக்கே அந்த கொடுப்பனை இல்லை. தனக்கு கிடைக்காத அந்த இதயம் யாருக்கும் கிடைக்கக்கூடாதுன்னு நினச்சி ஜமீன்தார் கோமலவல்லியை கூப்பிட்டு, செங்கமலத்தை தெப்பம்பட்டி மாந்தோப்பு பங்களாவுக்கு உடனே கூப்பிட்டுக்கிட்டு போயிரு, வெள்ளத்துறையினால் ஆபத்து இருக்குன்னு எச்சரிக்கை செய்துக்கிட்டு சேவகக்காரங்களோட அனுப்பி வச்சார். வருஷ நாட்டு ஜமீன் கதை அத்தியாயம் 26 முடிந்தது. மீண்டும் அத்தியாயம் 27 சந்திப்போம். நன்றி, வணக்கம்.